அந்தந்த மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் காமெடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடப்படக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பிரம்மானந்தம். வடிவேலையும் தாண்டி நம்ம இந்தியன் சினிமா ஒரு காமெடியான தலையில தூக்கி வச்சு கொண்டாடி அதிக மரியாதை கொடுத்தாங்க அப்படின்னா அது பிரம்மானந்தம் அவர்களுக்கு தான். தெலுங்கு சினிமாவுல நிறைய படங்கள்ல நகைச்சுவை கேரக்டர்ல நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆனவர் தான் இவர். இது வரைக்கும் அதிக படங்கள் நடிச்சதுக்காக கின்னஸ் சாதனையும் இவர் பண்ணியிருக்காரு. இவர் தமிழ்லையும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. மொழி, பயணம், லிங்கா, அஞ்சான் இந்த மாதிரி நிறைய படங்களை சொல்லலாம். பிரம்மானந்தம் அவர்களுக்கு ஒரு காமெடியனா தாண்டி ஒரு நல்ல மனுஷன் அப்படின்ற பெயர் எப்பவுமே உண்டு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ரீனிவாசன். மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு காமெடி ஜாம்பவானா வலம் வரக்கூடியவர் தான் ஸ்ரீனிவாசன். இவர் அடிச்சுக்க அங்க ஆளே கிடையாது. கேரளா பாய்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, காமெடி அப்படின்னா எப்பவுமே ஸ்ரீனிவாசனை தான் சொல்லுவாங்க. இவர் ஒரு டைரக்டர், எழுத்தாளர், தயாரிப்பாளர் அப்படின்னு இவருக்கு எக்கச்சக்க முகங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தஞ்சு படங்களுக்கு மேல இவர் நடிச்சிருக்காரு. தமிழ்ல லேசா லேசா அப்படின்ற படத்துல பாண்டி அப்படின்ற கேரக்டர்ல இவர் நடிச்சிருப்பாரு. சரி, இப்போ நம்ம tamil இண்டஸ்ட்ரிக்கு வருவோம். கண்டிப்பா வடிவேல் தான் சொல்லியாகணும். ஒரு காலகட்டத்துல கவுண்டமணி செந்தில அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு காமெடியில ஒரு முத்திரையை பதிச்சுட்டு போயிருந்தாங்க. அந்த முத்திரையை அழிக்கிறதுக்கு இனிமே யாராலையும் முடியாது. அவங்கள பீட் பண்ண இன்னொரு காமெடியனா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி அந்த காலத்துல இருந்துகிட்டே வந்துச்சு. அந்த கேள்விக்குறியை அழிச்சுக்கிட்டு அதுக்கு விடையானவர் தான் வடிவேல். வடிவேலோட பர்சனல் லைஃபை பத்தி இங்க நான் பேச வரல. அஸ் அ சினிமா ஃபேனா சினிமா வச்சு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா வடிவேலோட காமெடியை பீட் பண்றதுக்கு யாருமே கிடையாது. பொதுவா எந்த ஒரு விஷயத்தை எடுத்து பேசணும் அப்படின்னாலுமே மீம் கிரியேட்டர்ஸ்க்கு முதல்ல ஞாபகம் வருது வடிவேலோட காமெடியா தான் இருக்கும். அந்த அளவுக்கு மீம்னா வடிவேல், வடிவேல்னா மீம்னு சொல்லிக்கிற அளவுக்கு வடிவேல் ஒரு நீங்காத இடத்த பதிச்சுட்டு போயிட்டாரு. வடிவேலுக்கு ரெட் கார்டுலாம் கொடுத்து tamil சினிமா விட்டு ஒதுக்கி வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய சர்ச்சைகள்ல வடிவேல் சிக்கியிருக்காரு. இருந்தாலும் ஒரு காமெடியனா ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே மாஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சாது கோகிலா. கன்னட சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு காமெடி அப்படின்னா கண்டிப்பா இவங்கள தான் சொல்லியாகணும். ஒரு டைரக்டரா, ஒரு தயாரிப்பாளரா, ஒரு இசைக்கலைஞரா நிறைய டேலண்ட் இவங்க கிட்ட இருக்கு. திரைக்கதை எழுத்தாளராகவும் ஒரு பாடலாசிரியரா கூட இவங்க வேலை பார்த்திருக்காங்க. இவங்க மேக்சிமம் படங்கள்ல காமெடி ரோல் தான் எடுத்து நடிப்பாங்க. கன்னடா சினிமா இண்டஸ்ட்ரியில காமெடி ஸ்கிரிப்ட் அதிகமா இவங்களால தான் எழுதப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான காமெடியன் அப்படின்னு சொல்லலாம். சிறந்த காமெடியன் அப்படின்ற எக்கச்சக்க அவார்ட்ஸ் இது வரைக்கும் இவங்க வாங்கியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜானி லீவர். பாலிவுட் சினிமாவுல புகழ்பெற்ற காமெடி நடிகர் தான் ஜானி லீவர். இவர் ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகர் அப்படின்னு சொல்லலாம். பெஸ்ட் காமெடியன் அப்படின்ற பிலிம்பேர் அவார்டை மூணு வாட்டி இவர் வின் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட பாலிவுட் படங்களை இவர் நடிச்சிருக்காரு. வெள்ளித்திரை மட்டும் இல்ல, சின்ன திரையிலையும் இவரோட பங்கு அதிகமா இருக்கு. சினிமாவுல மட்டும்தான் காமெடி பண்ணணும்னு கிடையாது, டெலிவிஷன் மூலமாவும் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் நுழைஞ்சு நிறைய பேரை சிரிக்க வச்சிருக்காரு ஜானி லீவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.